அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் பிள்ளைகள். ரைட், நாங்க இந்த வீடியோவுல என்னது பார்க்க போறோம்னா சமபௌதியம் பார்க்க போறோம். சமபௌதியம் நாலாவது ஸ்ட்ரக்சர் என்ன? சமபௌதியம் நாலாவது ஸ்ட்ரக்சர். இந்த நாலாவது ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், எப்பயுமே சமபௌதியம் தான் வரும், கேள்வி மாறாதானே. முதலாவது ஜெனரல் கெமிஸ்ட்ரி, ரெண்டாவது என்ன இருக்கும் உங்களுக்கு இன்ஆர்கானிக் இருக்கும், மூணாவது பிசிக்கல் கெமிஸ்ட்ரி இருக்கும், நாலாவது சமபௌதியம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு ரெண்டாவது கேள்வி என்ன வரும், மூணாவது கேள்வி என்ன வரும் ரெண்டு வீடியோ போட்டுட்டேன். இப்ப நாலாவது கேள்வி என்ன வரும் என்று போடுறேன். ஓகே, இந்த நாலாவது கேள்வியை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் சமபௌதியத்தில முதல்ல ஒரு மாற்றம் கொண்டு வருது. நல்லா விளங்கிக்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாலே எல்லாம் சமபௌதியம் என்றது வேறொரு முறை, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பதுக்கு முன்னால வேறொரு முறை, ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி மூணு இல்லாட்டி இருபத்தி நாலுன்னு சொல்லலாம். இருபத்தி நாலு எடுக்க இயலாத, அது கொஞ்சம் மாற்றம். இருபதுல இருந்து இருபத்தி மூணு மட்டும் ஒரு நாலு வருடத்துக்கு ஒரே முடல், கேள்வியில எந்த விதமான சேஞ்சுமே இல்லை, அப்படியே வந்து இருந்துச்சு. என்னது இருபதுல இருந்து இருபத்தி மூணு மட்டும் உங்களுக்கு சங்கிலி எது, தானம் எது, நிலைய தொழிற்பாட்டு கூட்ட சமபௌதியம் எது ரெண்டு பேசிக் தியரியை வச்சு கேள்வி கேட்டிருந்தாங்க. பேசிக் தியரியை வச்சு கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்ப உதாரணத்துக்கு பாருங்களேன், இருபதுல சி சிக்ஸ் ஹெச் டென்னுண்டா அது யாரு? அல்கைன். என்ன? அப்ப அல்கைன் வந்தா முதலாவது நீங்க வரக்கூடிய கட்டமைப்பு எல்லாமே வரைவீங்க. அப்படி இல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து நீங்க இருபத்தி நாலு மட்டும் வந்தா கூட ஈவன் வரக்கூடிய எல்லா கட்டமைப்பையும் வரைஞ்சுதான் ஆன்சருக்கு போக வேண்டி இருக்கும். அதுல எந்த மாற்றமுமே இல்லை. அந்த ஃபண்டமெண்டலா நாங்க செய்யறதுக்குரிய கேள்வியில எந்த சேஞ்சுமே இருக்காது. முதலாவது வரக்கூடிய எல்லா கட்டமைப்பும் வரணும். சி சிக்ஸ் ஹெச் டென்டா அடிப்படையான கட்டமைப்பு வரைஞ்சி அதுல இருந்து சங்கிலி வரைஞ்சி தானம் வரைஞ்சி போகணும். அதே நான் உங்களுக்கு அழகாவே சொல்லி தந்திருப்பேன். எங்கட சிக்ஸ் மந்த் ப்ராஜெக்டா இருக்கலாம், இல்லாட்டி த்ரீ மந்த்ஸ் ப்ராஜெக்டா இருக்கலாம், இல்லாட்டி எஸ்ஏ ப்ராஜெக்டா இருக்கலாம். எல்லாத்துலயுமே உங்களுக்கு இந்த சமபௌதியம் அழகாவே வழங்கப்படுத்திருக்கிறேன். சமபௌதியம் அழகாவே வழங்கப்படுத்திருக்கிறேன். அக்கு வேற ஆணி வேறா கூட ஈவன் உங்களுக்கு எஸ்ஏ ப்ராஜெக்ட்ல நான் பிரிச்சு காட்டியிருப்பேன். இப்படி இப்படிதான் வருது, இவ்வளவுதான் வேலைண்டு, இவ்வளவுதான் வேலைன்னு உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஓகேயா? அப்ப அது நீங்க பழையிருப்பீங்க, அது பழையிருப்பீங்க. அப்ப இருபது பாருங்க, சி சிக்ஸ் ஹெச் டென்டா அல்கைன். அல்கைன் வந்தா எப்பயுமே தாக்கம் என்ன மாதிரி இருக்கும்? அமோனியா சரி ஏஜிஎன்ஓ த்ரீ, அங்கால என்ன போட போறாங்க? ஐதான ஹெச் டூ எஸ்ஓ போடுவாங்க, ட்ரிபிள் கொண்டு போடுற தாக்கம். இருபத்தொன்னுல பாத்தீங்கன்னா அல்கைல் ஏலைட், அந்த அல்கைல் ஏலைட் அல்கோலா மாத்தி போட்டு பிசிசி போட்டு செய்து விட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு பாத்தீங்கன்னா அல்கீன் என்ன, அல்கைன் அல்கீன். இங்கால ஹெச்பிஆர் ஹெச் டூ எஸ்ஓ போடு, அல்கீன் வந்து அதுக்கு ஹெச்பிஆர் தாக்கம் போடலாம், மைதான ஹெச் டூ எஸ்ஓ போட்டு தாக்கம் போடலாம். இருபத்தி மூணு வரக்குள்ள எங்களுக்கு என்ன வருதுண்டா, இருபத்தி மூணு வரக்குள்ள எங்களுக்கு என்ன வருதுண்டா அல்டிஹைட் இல்லாட்டி கீட்டோன் வருது, கார்பனைல் சேர்வை என்ன, அது வந்து அமோனியா சரி ஏஜிஎன்ஓ த்ரீயோட தாக்கம் புரிஞ்சா அது அல்டிஹைட் என்றெல்லாம், அமோனியா சரி ஏஜிஎன்ஓ த்ரீயோட தாக்கம் புரிய இல்லாட்டி கீட்டோன் என்று போகலாம். என்ஏபிஹெச் ஃபோர் போடுவாங்க. டூ கமா ஃபோர் டிஎன்பி இருந்தா கட்டாயம் அது யார தாக்கமா இருக்கணும், அல்டிஹைட் கீட்டோன்ற தாக்கமா இருக்கணும்னு நீங்க கண்டுபிடிச்சிடுவீங்க. பட் எல்லாத்துக்குமே பேசிக் அடிப்படையான கட்டமைப்பு வரையணும். இது எங்களுக்கு இருபதுல இருந்து இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வேற புள்ளி, இருபத்தி நாலு வேற. உங்களுக்கு இருக்கிற ஓகானிக்குரிய அறிவை செக் பண்றாங்க. மூணு ஆக்சிஜன் தந்திருந்தாங்க, பிசிஎல் த்ரீ போடுறேன்னாங்க. விளைவு வாரத்துக்கு மூலர் திணிவு தந்திருந்தாங்க, நூத்தி ஐம்பத்தஞ்சு கிராம் மூல் மைனஸ் ஒன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வந்து எம்சிக்யூட வடிவம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சமபோதிய கேள்வியா. சமபோதிய கேள்வி நீங்க தெளிவா பழகிருப்பீங்க. பல வாட்டி இந்த முதல்ல ஒருக்கா பழகி கொள்ளுங்க. என்ன சொல்லே இல்லாது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்படி வருமண்டு இப்படி வருமண்டு. அதுக்காக பழைய மாடல் வராது, பழைய மாடல் வராது, பதினொன்றுக்கு முன்னால இருக்கிறே வராது. ஆனா இருபத்தி நாலுல இருபத்தி நாலுல புது மாடல் வந்ததால புது மாடல் வந்ததால இருபத்தி அஞ்சு இதே மாடலுக்கு மேக்சிமம் எதிர்பாருங்க, இல்லாட்டி இந்த மாடலுக்கு வரும். நாங்க வளமையா செய்யற மாதிரி எல்லா கட்டமைப்பையும் மறைஞ்சு போட்டு செய்யக்கூடியதா இருக்கும். ஆனா இருபத்தி நாலுன்றது அப்படி போவே இல்லாது. நாங்க அவங்க தார டேட்டாக்கு ஏத்த மாதிரி போவோம், தரவுக்கு ஏத்த மாதிரி செஞ்சு கொண்டு போவோம். சோ இது புதுசு. இருபத்தி நாலு பழகுங்க, பழகினீங்கன்னா இருபத்தஞ்சு சிம்பிளா செய்வீங்க. அப்படி வந்தா, இல்லாட்டி இப்படி வந்தா நீங்க செஞ்சுக்குவீங்க. இது நான் உங்களுக்கு எஸ்ஏ ப்ராஜெக்ட்ல பழகி இருக்கிறேன். மேபி எனக்கு டைம் கிடைச்சா நான் ஃப்ரீ கிளாஸ்ல பழகி விட்டுருவேன். டக்குன்னு உங்களுக்கு போட்டு இப்படி இப்படித்தான் வரப்போகுதுன்னு பழகி விட்டுருப்பேன். இதெல்லாம் ஒரு பெரிய வேலையே இல்லை. எம்சிக்யூ பழகணுமெண்டா எங்களுக்கு அக்டோபர் ஃபர்ஸ்ட்லேயே எம்சிக்யூ ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகுது, எம்சிக்யூ மெகா செமினார். ஸோ அதுல உங்களுக்கு வரக்கூடிய எல்லா ஹெடிங்கையுமே தந்து அதுக்குரிய நோட்ஸையுமே தருவேன். நீங்க அதை ஒழுங்கா யூஸ் பண்ணீங்கன்னா எம்சிக்யூ நாற்பது பிளஸ் அப் பண்ணி போட்டுருவீங்க, நாற்பது பிளஸ் அப் பண்ணி போட்டுருவீங்க. ஸோ அதுல விருப்பம்டா நீங்க அதுல குயிக்கா ஜாயின் ஆகி கொள்ளுங்க. மற்றது உங்களுக்கு தொடர்ச்சியா கெமிஸ்ட்ரியில அப்டேட் வேணுமென்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கை கொடுக்குறேன், இல்லாட்டி கொமெண்ட்ல எங்கட வாட்ஸ்அப் லிங்கை வாட்ஸ்அப் சேனலுக்குரிய லிங்கை கொடுக்குறேன், அதில் ஜாயின் ஆகி கொள்ளுங்க. இருபத்தி அஞ்சுக்குரியது நான் விரைவா இன்றைக்கும் நாளை இன்றைக்கு சொல்றேன்னா நாளைக்கும் நாளை இன்றைக்கும் நான் ஃப்ரீ கிளாஸ்ல போட்டு இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய சமபோதிய கேள்வியை செஞ்சு விடுறேன். அதே டைப் வந்தா இருபத்தஞ்சு உங்களுக்கு சான்ஸ், இல்லாட்டி இந்த டைப்புக்கு வரும். இது நீங்க ஆல்ரெடி பழகி வச்சிருப்பீங்க. ஓகே அப்படி ரைட், கட் பண்றேன்னா சரியா? படிச்சு கொள்ளுங்க, படிச்சு கொள்ளுங்க. கல்குலேஷன் எல்லாம் எப்படி ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள நாற்பது நாற்பத்தாறு மார்க்ஸ் எடுக்கிறேன்னு நேற்று ஃப்ரீ கிளாஸ்ல சொல்லி தந்திருப்பேன். அது யூடியூப்ல வீடியோ இருக்குது, பாருங்க. நான் உடனே அதை எப்படியோ ப்ரைவேட் பண்ணி போட்டுருவேன். ஸோ குயிக்காக பார்த்து முடிச்சு கொள்ளுங்க.